வந்து உங்களுக்கு ஒரு அவங்கள பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு என்ன வரணும், ஊக்கம் வரணும். நம்மளும் இது அதனால் இன்றைய தினம் வந்து இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்க, உங்களுடைய மனதிலிருந்து நீங்காத ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையணும். அந்த ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு அவங்க வழங்கியிருக்காங்க. இன்னும் வந்து சிறு சிறு வேலைகள் இருக்கக்கூடிய உதவிகளை பண்ணித்தரேன்னு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தை மறக்காமல் இருக்கிறாங்க, நினைவு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? பள்ளி அந்த அளவுக்கு முக்கியமானது. நீங்கள் வந்து இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குது, அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். நாளைக்கு நீங்களும் இவங்களை விட பெரிய பதவிகளுக்கு வரணும். கட்டடமெல்லாம் வந்து அவங்க படிக்கும்போது இல்லை, இந்த கட்டடமெல்லாம் இல்லை, இதெல்லாம் கிரவுண்டு. எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம அந்த அவங்க படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு காலத்தில் எல்லாருமே மாணவர்களாக இருந்து தான் வருவாங்க. எவ்வளோ பெரிய உயரத்தில் அறிவுரைகள், வார்த்தைகள், அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தெய்வம். நான் வந்து இந்த பள்ளியில் படிக்கும்போது இந்த மரங்கள்லாம் நாங்கள் வச்சு தண்ணி ஊற்றுவோம் ஒவ்வொரு குடம் எடுத்து. இங்கே வந்து இது பாய்ஸ் கிரவுண்டாக இருந்துச்சு. நாங்கள் கீழே வந்து கேர்ள்ஸ் எல்லாம் வந்து மேலே வரக்கூடாது, பாய்ஸ் கூட பேசக்கூடாது, மேலே வரக்கூடாது. கீழே தான் நாங்கள் வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாடுவோம். பாய்ஸ் கிரவுண்டு இது. இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் ஓட்டில் ஆன ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு, கிளாஸ் ரூமு. ஆனால் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி டெரஸ் பில்டிங், கிரவுண்டு பெருசாக எல்லாம் இருக்குது. இந்த அதாவது கல்வி தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து நம்மளை உயர்த்தும். நம்மளுடைய ஒழுக்கம், கல்வி, இதுதான் நம்மளுடைய உயர்த்தும். எங்களையெல்லாம் நாங்கள்லாம் அன்றைக்கி வாத்தியார் டீச்சர்லாம் மதித்து நல்லா படித்து இன்றைக்கி நான் வந்து ஒரு காவல்துறையில் ஒரு எஸ்ஐயாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு அடித்தளம் இந்த பள்ளி, இந்த கல்வி தான். அது மாதிரி நீங்களும் அம்மா அப்பாவையும் மதிக்கணும், அம்மா அப்பா பேச்சை கேட்கணும். நம்மளுடைய ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து உங்களை கெடுதலுக்காக எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து உங்களுடைய குழந்தை மாதிரி தான் பார்ப்பாங்க, உங்களை குழந்தையாக தான் பாவிப்பாங்க. நீங்கள் அதிகமாக இருக்கிறது இந்த பள்ளியில் மட்டும்தான். இந்த சுவிட்ச் பாக்ஸ் உடைக்கிறது இதெல்லாம் கேட்டது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஷாக் ஆச்சு, என்ன இப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள்லாம் ஒரு குப்பை கீழே ஒரு காகிதம் நாங்கள் போட மாட்டோம். ஒரு டஸ்ட்பின் ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு கூட்டுற சீமாரும் டஸ்ட்பின்னு நாங்கள் தான் 50 பைசா 4 நீங்கள்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த பைசாவை. அதையெல்லாம் வாங்கி நாங்கள் ஒவ்வொரு கிளாஸ் ரூமுக்கு எங்களுடைய கிளாஸ் ரூம், அது எங்களுடைய கிளாஸ் ரூம் அப்படின்னு உணர்வு எங்களுக்கு இருந்துச்சு. இது எங்கள் பள்ளி அப்படின்னு இருந்துச்சு. 33 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே படித்த நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டு இந்த ஸ்கூலில் நாங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், இப்போ நாங்கள் நல்ல நிலமையில் இருக்கிறோம், அதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து இந்த பள்ளி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவு அமௌண்ட் போட்டு இது டெய்ல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு கம்ப்யூட்ரு தரை வந்து பார்த்தோம், பாவம் ரொம்ப இதாக இருந்துச்சு. டெய்ல்ஸ் ஒட்டி கொடுத்து ஒரு பெயிண்டிங் பண்ணி எல்லாம் சீரமைச்சிருக்கிறோம். ரெண்டாவது நீங்கள் கீழே வந்து அந்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த ரூமு, அங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சார் சொன்னார். அப்போ அதுக்கு வந்து ஃபேன் மாட்டி கொடுத்து எலக்ட்ரிக் லைனே இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு எலக்ட்ரிக் லைன் போட்டு கொடுத்து ஃபேனு லைட்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் அதை வந்து பாதுகாத்து அதை யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்களும் நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இந்த பள்ளிக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் இன்றைக்கி ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கங்க. நான் வந்து டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன், இந்த ஸ்கூலுக்கு நான் வருவேன், வந்து நான் இதெல்லாம் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஒரு இந்த சுற்றி வர இருக்கிற கிரவுண்டில் முடிஞ்ச அளவுக்கு மரம் நட்டு வைங்க. இன்றைக்கி உங்களுக்கு நாங்களாம் வெயிலில் நின்னோம் ப்ரேயரில் வெளியே, அப்போ நாங்கள்லாம் மரம் வச்சோம். அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் நாங்களும் மரம் வைக்கிறோன்னு சொல்லி மரக்கன்றுகள் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து தர்றேன். என்ன மரக்கன்று வேணுனாலும் நான் கொண்டு வந்து தரேன். நீங்கள் அதை ஒவ்வொரு மரமும் நீங்கள் நட்டு வச்சீங்கன்னா பின்னாடி நீங்கள் வந்து இந்த ஸ்கூல் பார்க்கும்போது, இந்த பள்ளியை பார்க்கும்போது உங்களுக்கு இது நான் வச்ச மரம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் அதைய வந்து ஒவ்வொரு மரமாக நம்ம நடணும் அப்படின்னு உங்கள் வீட்லேயும் சரி, நம்ம ஸ்கூல்லேயும் சரி, வெளியே பொதுவாக யாராச்சும் மரம் நடுறனா கூட நீங்கள் போய் தாராளமாக நடலாம். ஓகேவா? Thank you.
Madam அவர்களுக்கு நன்றி. நீ வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு பொது இடமா இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம அந்த ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணணும். அது வந்து எத்தனை பேர், அதாவது நம்ம கோவை மாவட்டத்துக்கு 1 லட்சம் நட்டோம் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணதுனால தான் இன்றைக்கி நம்ம வந்து நிழலில் நிற்க முடியுது. நிறைய பள்ளிகளில் வந்து மரங்கள் இல்லை, நிழல் இல்லை. நீங்கள் வகுப்பறை விட்டு வெளியே வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு இவ்வளோ வசதி இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் அன்னைக்கு இருந்த மாணவர்கள் அவங்க கரெக்டாக அவங்களுடைய வேலையை செஞ்சது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து நிறைய வேலைகளை வந்து பண்ணோம் அன்றைக்கி. எல்லாருமே அதை ஆர்வமாக பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம அக்ரி மாணவர்கள் அதை பண்ணணும், பண்ணுறீங்க, இருந்தாலும் இன்னும் வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கோரிக்கை. அதனால் வந்து மரக்கன்று நடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. அதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்வமுள்ள மாணவர்கள் உடனே பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னா காலநிலை மாறிக்கிட்டே இருக்குது. நீ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை பெய்யறது நம்ம ஏரியாவுக்கு பரவாயில்ல, ஆனால் மற்ற ஏரியாங்களில் பார்த்தீங்கன்னா வெயில் மழையும் உங்கள் பேரண்ட் மாறி மாறி அடிக்கும். அப்போ காலநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி மாறிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மரங்களை நட்டால் தான் நமக்கு வந்து எல்லா வகையிலையும் பாதுகாப்பு, நம்ம எதிர்கால சந்ததிக்கு வந்து நம்ம ஒரு சுகாதாரமான ஒரு சுற்றுச்சூழலை வந்து நல்ல சுற்றுச்சூழலை வந்து நம்ம விட்டுட்டு போக முடியும். நமக்கு இல்லாமல், நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எதிர்கால சந்ததிக்கும் சேர்ந்து தான் அது வந்து அவசியமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த மரக்கன்று நடணும் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு காலாண்டு தேர்வு விரைவில் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு டைம் டேபிள் கொடுத்துருப்பாங்க. அதனால் அதுக்கும் எல்லாம் சிறப்பாக தயாராகணும். அதை மனசில் வச்சு நீங்கள் செயல்படணும். அடுத்து திரு செந்தில் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நான் இதே ஊரில் தான் பிறந்தேன். இங்கே பின்னாடி தான் வீடு. இங்கே தான் +2 வரைக்கும் படித்தேன். இந்த ஊரில் பிறக்கறக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ரெண்டாவது இந்த பண்ணி கொடுத்தோம். அதனால் வந்து நீங்களும் நல்லா படிச்சுக்கோங்க. நிறையா இன்றைக்கி கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் இவ்வளோ கோர்சஸும் இல்லை, அந்த டெக்னாலஜி அந்தளவுக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லை. இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி
செட்டு இருந்திருக்கும் பார்த்துக்க. மேல்நிலைப்பள்ளி ஆரம்பித்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா 25, இங்கிட்டு ஒரு 10, 35 வருஷம்.